நேயர்கள் அனைவரையும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நாட்டு மக்களையும் நாட்டையும் பாதுகாப்பதற்காக தன்னுயிரை துச்சமென மதித்து இலங்கை மக்களை பாதுகாப்பதற்காக களமிறங்கிய விமானப்படை விமானி, வீர விமானி தற்பொழுது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. வெண்பபுவ பகுதியில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய வேளையிலே இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான சம்பவத்தில் வீர விமானி விங் கமாண்டர் நிர்மல் சியம்பலாபிட்டிய உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானத்தை உடனடியாக தரையிறக்குவதற்காக முயற்சித்த போதும் பொதுமக்கள் பார்வையிட்டுக் கொண்டிருந்த வேளையில் பொதுமக்கள் உடனடியாக விலகியிருந்தால் அந்த விமானத்தை தரையிறக்கியிருக்க முடியும். ஆனால் பொதுமக்கள் சற்றும் இடம் கொடுக்காத காரணத்தினால் உடனடியாக தண்ணீர் ஆற்றினுள் விமானத்தை தரையிறக்கியுள்ளார் விமானி. குறிப்பாக நம்மளுடைய மக்கள் பார்வையிடுவதற்காக சென்ற வேளையிலே கிட்டத்தட்ட இந்த காணொளி மூலமாக காணக்கூடியதாக இருக்கும். அனைத்து உறவுகளும் வீடியோ காணொளி பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறங்குவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்த போதும் கூட மக்கள் வீடியோ காணொளி மாத்திரம் பதிவு செய்து கொண்டிருந்தார்களே தவிர அந்த விமானத்திற்கு வழிவிடவில்லை. ஒரு விமானியை தற்பொழுது இழந்திருக்கிறது இலங்கை. ஆத்ம சாந்தி அடையட்டும். இந்த இழப்பால் வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் இலங்கை விமானப்படைக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிஹீன்.